ஏ நீ போ அங்கிட்டு.
கண்டது.
மயிறு மயிறு மாதிரி பேசிக்கிட்ட.
ஏய் போறாங்க வந்தாங்கனாக்கா அது வலிக்குது இது வலிக்குது.
ஆ மயிர் இல்லாமலாம் என்கிட்ட ஏதாவது சவுடால் கிவுடால் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க மாமா, அப்புறம் புருஷனாச்சு சி மாமனாச்சுன்ட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
ஐயோ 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 பாத்துக்கலாம்,
நான் அங்க முடியல.
அது பாத்துக்கலாம். ஏய் போறாங்க. வீட்டுக்கு வந்து செத்த கூட வந்தோம்னாக்கா பல்லு வலிக்குது, மயிறு வலிக்குது, குண்டி வலிக்குது, கூதி வலிக்குதுன்னு
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
வந்து உட்கார முடியாது. உனக்கிட்ட வந்தாவே இதே இதே ஒரு தொல்லை மாரி தான் சொல்லுவேன். என்னென்னா உனக்கு பால் இருக்கும் போது உனக்கு எழுதி எழுதி கொடுத்துட்டு போப்பேன். மூஞ்சி மோரை லட்சணமே வச்சுக்கிட்டு வந்து செத்த உட்காந்தோம்னா பல்லு வலிக்குது, வேற என்ன என்னங்க வலிக்குது, முண்டியில் வலிக்குது, அதில் வலிக்குது, இதில் வலிக்குதுன்னுட்டே உட்காந்துரு உட்காந்துருப்பேன். எனக்கு வேற வேலை இல்லையா? வந்தானே ஒரு ஒரு கொஞ்சோண்டு ஒரு பில்லு அறுத்துட்டு ஆச்சு வரலாம், அதுவும் வர முடியல. வாயை பொழந்துக்கிட்டு இங்கேயே வாயை ஆன்னு பார்த்துக்கிட்டே படுத்து கிடந்தா எப்படிப்பா?
சரி இத்தனை வலிக்குதுன்னு சொல்றேன், ஏதாவது ஒண்ணு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கியா நீ?
ஒன்று கொண்டு அன்னாடு ஒன்று பல்லு வலிக்குது, அப்புறம் கீரி பூச்சி நோண்டுது, அப்புறம் இடுப்பை கிள்ளுது, அதை கிள்ளுதுனாக்கா ஒரே சொல்லிக்கிட்டு இருந்தா இதான் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நான் நான் குடும்ப டாக்டரா? குடும்ப டாக்டரான்னு உன் உடம்பு நீ உன் தலைவலிக்கு நீ தான் பார்த்துக்கணும், அவன் அவன் தலைவலிக்கு அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும். எதாவது முடியலனாக்கா கூட்டிகிட்டு போவோமா, அதை விட்டு போட்டு ஒன்று ஒன்றுக்கும் பால்ட்டுக்கு உடம்பு நீ அப்படியே க கரெக்டாக பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன் உனக்கு
பல்லு எல்லாம் சுத்தமா பொத்த போட்டுருச்சுப்பா. நான் எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன் பல்லு வலிக்குது பல்லு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு.
அதுக்கு
ஆ கூட்டிட்டு போனேன், அதுக்கு அதுக்குன்னு பெரிய ராஜா பகவத் மயிர் மாதிரி அப்படியே உட்காந்துக்கிறேன்.
இப்போதானே நான் வந்து காலையிலேருந்து வந்து செத்த உட்காந்துட்டு போகிறேன்.
காலையில என்ன செத்த உட்காந்துட்டு போய் என்ன பார்த்த நீ?
என்ன என்ன மணி என்ன ஆகுது? இப்போ தான் ஏந்திரிக்கிற.
ஆ
மணி என்ன ஆகுதுன்னு இப்போ இப்போ தான் ஏந்திரிக்கிறேன்.
என்ன மணி என்ன இப்போதான் உட்காந்துருக்க மயிரை புடுங்கணுங்கிற?
அடிச்சு மோரக்கெல்லாம் கழிச்சு போனது தெரியும். என்ன சாப்பிடல வேற நான்.
ஆ நீ சாப்பிடாம கடை.
நீ முதல்ல ஏந்திரி வா.
முதல்ல பல்லு வலிக்கு நீ முதல்ல ஆஸ்பத்திரி கூட்டு போய் அந்த அந்த ஏதோ பல்லெல்லாம் அட்டாச் பண்றாங்களா, அதாவது பண்ணி தொலை வேண்டியதானே. எனக்கு ஒரு களி திங்க முடியுதா, காய் திங்க முடியுதா?
நானும் பல்லு வலிக்குது இது வலிக்குதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பல்லு வலிக்குதுன்னு பல்லு எல்லாம் ஸ்ட்ராங்காக வேணும்ப்பா, நல்லா பல்லு விளக்கணும். காலையில் எழுந்திரிச்சேன் காலையில் எழுந்திரிச்சோன்னா பல்லு விளக்கணும்.
ஆ பல்லு விளக்காம நொட்டுறாங்க.
அதை விட்டு
ஏ நீ போ அங்கிட்டு.
கண்டது.
மயிறு மயிறு மாதிரி பேசிக்கிட்ட.
ஏய் போறாங்க வந்தாங்கனாக்கா அது வலிக்குது இது வலிக்குது.
ஆ
அந்த உடம்பு சரின்னு சொன்னாவே எனக்கு எரிச்சதான் வரும். ஓ அதாவது நீ தான் பார்த்துக்கணும். ஆளு மூஞ்சிங்களை பாடுறான் நல்லா வந்து சேர்ந்து வந்தோம்னா உள்ள வேலையை நம்மளால பார்க்க முடியாம கிடக்குறேன். பல்லு வலிக்குது கில்லு வலிக்குது,
கடுப்பாராங்க எப்ப பார்த்தாலும்.
எப்போ பார்த்தாலும் உனக்கு தான் கடுப்பு தான் வரும். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஒரு பெட்டு இல்ல ஒரு பெட்டு வாங்கி போடு, நைட்ல எல்லாம் குளிர் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், அதுவும் கேட்க மாட்டேங்கிற.
அடாடா அவன் வீடு இல்லாமல் இருக்கிறேன், நீ மெத்தைக்கு போயிட்ட. மெத்தைக்கு வீடு இல்லாமல் உட்காந்துருக்கேன். அவன் அவன் குளிரில் கிடக்குறாங்க மக்கள், நீ மெத்தைக்கு போயிட்ட. இத்தனை இடம் வந்து விரிச்சு போட்டு ஒரு கோடிக்கு ரெண்டு சாக்கு நம்ம நெல் சாக்கு இருக்குது, ரெண்டு விரிச்சு போட்டு பார்த்தா குளிர் வெது வெதுன்னு இருக்குது. அதுக்கு முன்னே படுக்கலையா? நம்ம நான் போட்டு படுக்கலையா? எதுல படுத்தா நம்ம தூக்கம் வரணும். முதல்ல உழைச்சிட்டு கிடக்க கூடாது.
தேவையெல்லாம் பேசாதம்மா குளிர் காலத்துல சும்மா நீ எல்லாம் படுத்து பாரு, உனக்கு என்ன ஆம்பளை?
ஏய் இப்போ நான் வரட்டுமா போகலாம்? நான் வர முடியாது.
ரெண்டு ஆபரேஷன் பண்ண சும்மா தேவை மயிர் இல்லாமலாம் என்கிட்ட பேசக்கூடாதாம்மா.
ஆம்பளையா கும்பல அவன் வந்தோம்னாவே இதுதான் ஏதாச்சும் நொண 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 நொன்னு கிடப்பேன். ஓரம் மூஞ்சியும் பார்க்க லட்சணம். வாங்க.
பாருப்பா, எனக்கு எனக்கு இப்ப பல்லு வலிக்கு இப்ப கூட்டிட்டு போறியா இல்லையா?
பல்லு வலிக்கு பல்லு வலிக்கு நெல்லிக்காய் கடி சரியாகும்.
ஐயோ எனக்கு வேணாம், தயவு செய்து எனக்கு ஒரு ஒரு மெத்தையாவது வாங்கி கொடுமாமா, எனக்கு குளிர் தாங்க முடியல மாமா.
மெத்தைக்கும் வேலை இல்லை, மெத்தைக்கும் வேலை இல்லை, காசுக்கு முத வேலை. காசு எங்க போய் இருக்கேன்ட்டா இல்லை, எதை எடுத்தாலும் என்ன இதாவே பேசிட்டு இருக்க நீ. காசு இல்லை ஒன்றும் இல்லை. சரி எடுத்துக்கலாம், நீ போடு எடுத்துக்கலாம், ஒன்று ஒன்றா தான் செய்ய முடியும். அவன்
எனக்கு சரி அந்த இளவு கூட நீ எடுக்க வேணாம், எனக்கு முதல்ல பல்லு வலியை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில எந்த எந்த ஆஸ்பத்திரின்னு சொல்லு.
பல்லாசி பல் டாக்டர் தான் போகணும்.
அந்த மயில் தெரியுது, எந்த ஆஸ்பத்திரி? திருச்சியா இங்க நான் குளுத்துலையா பெட்டாத்துலையான்னு கேக்குறேன் நானு.
அது போட்டு ஏதோ வாய் பேசுறேன், நெட்டில் போட்டு பாரு எந்த டாக்டர் பிஸியாக இருக்காங்கன்னு.
ஆஹ் பிஸியா இருந்தா எப்படி போவ? எனக்கு ஏதாவது எனக்கு முடக்கா பேசாத. டாக்டர் பிஸியா இருந்தா நம்மள எப்படி பாப்பாங்க?
டாக்டர் இன்னுமே வேலை இல்லாம இருக்குமா அவனுக்கு? என்ன அப்புறம் வாயை திறந்துட்டு என்னன்னு பார்த்துட்டு இதை அடிச்சுட்டு புடி விட்டு விடுவாங்க, புரியாதா?
எத்தனை பல்லு ஏற்கனவே ரெண்டு பல்ல புடுங்கிட்டேன், இந்த பல்லையும் புடுங்கினா அவ்வளவுதான், டொக்கும் இந்த கலை மாதிரி போயிடும், அவ்வளவுதான். எனக்கு முதல்ல பல்லு தங்க பல்லு வச்சு விடு இல்லைன்னா.
ஆ வந்த பிள்ளை வச்சான் போடாங்க ஆள் புதியா பாடுறான். ஆனால் மழை காலத்துலலாம் பயிரெல்லாம் ஜாஞ்சி போச்சுன்னு வேதனையில கிடக்குற தங்க புள்ள இந்த நல்லா பேசிட்டு தெரிஞ்சு கிடக்கு. ஆனே போகல இந்த முறை நீ போக முத போ.
ஐயோ
நான் சித்த உட்காந்தாச்சு வரேன் உங்களோட. காலையிலேருந்து வந்து இப்போ தான் சோறு தின்னே கப்ப கப்பங்குது.
பல்லு வலிக்குது மாமா. ஐயோ எனக்கு கூட்டிட்டு போ மாமா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ மாமா.
போய்க்கலாம் போய்க்கலாம், இப்போ தான் நான் வந்தேன், நீ இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கிற, பேசிக்கலாம்.
உடம்பு சரியில்லை, என்னை பார்த்தாதான் உனக்கு வேல்யூ, பாத்துக்க சொல்லிட்டேன் நானு. தேவை மயிர் இல்லாமலாம் என்கிட்ட ஏதாவது சவுடால் கிவுடால் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க மாமா, அப்புறம் புருஷனாச்சு மாமனாச்சுன்ட்டு நான் போயிட்டே இருப்பேன் நானு.
ஐயோ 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 பார்த்துக்கலாம், ஐயோ பார்த்துக்கலாம், போ நான் வாங்கிட்டு வரேன் போ.
ஆ ரொம்ப இதுக்கெல்லாம் என்கிட்டலாம் திம்புலாம் பண்ணிட்டு இருக்காத. எனக்கு போக தெரியாத ஒத்தையா வழினாலதான் நான் போகாம கிடக்குறேன் நான் ஆஸ்பத்திரிக்கு.
விட்டேன் ஒரு உப்பு விட்டோன்னா இந்த பல்லு ஈஸியாக வந்துடும். டாக்டர்கிட்ட போகாமே அப்புறம் தெரிஞ்சுக்க. போட்டா செத்தா இப்போ போய்க்கலாம் போ, நான் போய்க்கலாம். எனக்கு ஒரு பத்து நிமிஷம் இதில் ஒரு இப்போதான் ம உண்டா கலக்கும் மனுஷன் தொண்டனுக்கும் எனக்கு இருக்காதா? இப்போதான் நான் சரி சாப்பிட்டேன் காலையில் இருந்து மணி என்ன ஆகுது? போ போ.